2 தீமோத்தேயுவின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம், 2 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். So wonderful verse. 2 Timothy chapter 2 verse 19. அதுல தேவனுடைய உறுதியான அஸ்திவாரத்தை பத்தி சொல்லப்பட்டிருக்கு. அதுல கிறிஸ்துவின் நாமத்தை சொல்லுகிற எவனும் அநியாயத்தை விட்டு விலக கடவன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய நாமத்தை சொல்லுகிற எவனும் அநியாயத்தை விட்டு அப்படின்னா, எஸ்பெஷலி இந்த area of earning money, money மேட்டர்ஸ்ல அநியாயம் காணப்படக்கூடாது. அவருடைய நாமத்தை நான் சொல்றேன், அநியாயத்தை விட்டு விலகு, வருமானத்துல விலகு, அநியாயம் வேண்டாம். அது விஷயமாய் ஒரு சில 1-2 காரியங்களை நான் சொல்ல விரும்புகிறேன். 2 பேதுரு 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் 8ஆம் வசனம். 2 Peter chapter 2 verse 7 and 8. அதுல லோத்தை குறித்து வாசிக்கிறோம். இந்த வேர்ஸை நான் 7 and 8 நான் சற்று மாற்றி வாசிக்கிறேன். நாம் செய்யற எனி நம்மளுடைய வருவாய், நம்மளுடைய செய்யற பிசினஸ் வச்சுக்கோங்க, செய்யற பிசினஸோ அல்லது நீங்க இருக்கிறதான அந்த இடம், மற்ற காரியங்கள், அக்கிரமக்காரர்களுக்குள் நீங்கள் வாசமா இருக்கையில், அங்க அக்கிரமம் இருக்கு. 8ஆம் வசனம், நாள்தோறும் நாள்தோறும் அவர்களுடைய அக்கிரம கிரியைகளை கண்டு கேட்டு நீதி உள்ள தன்னுடைய இருதயத்தில் வாதிக்கப்பட்டு இருப்பீர்களானால். நான் அவர்களுக்கு என்ன சொல்லுவேன் அப்படின்னா, resign that job or resign that, leave that, quit from that place. Lot என்ன செய்யல அப்படின்னா, அவன் வெளியில வரல. அவன் இருந்த இடம் அப்படி, சோதோம் கொமோரா ஒரு இடம் எப்படி. நான் இதே என்ன சொல்றேன் அப்படின்னா, ஒரு இடத்துல நீங்க ஒரு மணி சோர்ஸ் நீங்க சம்பாதிக்கிறதுக்கு பணம், அது ஜாபோ அல்லது மற்ற காரியங்களோ. நான் இங்க மீட் பண்ற ஒரு சில சகோதரருடைய பிரதர், என்னுடைய டிபார்ட்மெண்ட்ல, இன் my department என்னால என்ன செய்ய முடியல அப்படின்னா, கண்ணீர் வடித்தவர்கள்லாம் உண்டு. டெய்லி அங்க நடக்கிற அநியாயம் அக்கிரமத்தை கண்டு கேட்டு என் இருதயத்துல டெய்லி வாதிக்குது. ஓகே, இப்ப குடும்ப சூழல் இப்படி, நீங்க எப்ப ரட்சிக்கப்பட்டீங்க? நீங்க முன்னாலே இந்த தொழிலுக்கு வர்றதுக்கு முன்னால்? இல்ல பிரதர், நான் இந்த தொழில், இந்த ஜாப்ல இந்த தொழிலுக்கு வந்ததுக்கு அப்புறம்தான் நான் ரட்சிக்கப்பட்டேன்.
ஓ, இப்ப கணவன் மனைவி பிள்ளைகள் குடும்பம்னு ஆயிடுச்சு, இதுதான் என்னுடைய ஜீவிதம். ஆனா இப்ப என்ன செய்யுது? இப்ப முடியல, டெய்லி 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 இருதயத்துல வாதிக்குது, என்னால வாதிக்குது. நாம் என்ன செய்யலாம்? அந்த இடத்துல காம்ப்ரமைஸ் போகணும்னு சொல்றது. பிரதர் உங்களுக்கு விசுவாசம் வேணும். நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, நீங்க வந்துருங்க பிரதர், நான் எப்படி நான் சொல்லுவேன்? உங்களுக்கு நீங்க தேவன் மேல விசுவாசம் வச்சுதான் நீங்க வெளியில வரணும். ஏன்னா நீங்க வெளியில வாங்கன்னு சொன்னா நானும் உங்களுக்கு கஞ்சி ஊத்த போறேன், நீங்க என்னைய சார்ந்து கொள்ள முடியும். நீங்க தேவனை நம்பி விசுவாசம் வந்தீங்கன்னா தேவன் உங்களுக்கு இந்த விசுவாசம் கொடுப்பார். தேவன் உங்களுக்கு பிழைப்பூட்டுவார். நீங்க தான் முடிவு எடுக்கணும். நான் உங்களுக்காக ஜெபம் பண்ணலாம், ஆண்டவர்கிட்ட அந்த விசுவாசத்தை கேளுங்க. ஆனால் இப்படியே என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க வேண்டாம். நீதி உள்ள உங்களுடைய இருதயத்துக்குள்ளார உங்களை இருதயம் வாதிச்சுக்கிட்டே இருக்க வேண்டாம். நீங்க செய்யறதான that means உங்களுடைய வருவாய், உங்களுடைய இன்கம், இந்த இன்கம்காக இதுல போய் சிக்கி உங்களுடைய ஆத்மாவை இழந்துடாதீங்க. அப்படி வேதத்துல ஒரு எக்ஸாம்பிள் இருக்கான்னு கேட்டா, yes, there was one man, ஒரு ரைச்சியஸ் மேன், அவன் தான் ரட்சிக்கப்பட்டான். அவனுடைய குடும்பம், மனைவி, குடும்பம் எல்லாம் லாஸ். காரணம், அதுல இருந்து வெளியில வர முடியல, அந்த பாண்ட்ல இருந்து அவனால வெளியில வர முடியல. சோ இப்படிப்பட்ட இடத்தில் நாம் ஆரோக்கியமான நம்மளுடைய ஆத்மா அந்த இடத்துல செழிக்காது பிரியமானவர்களே. நாம் இப்படிப்பட்ட காரியத்தை நாம் இப்படிப்பட்ட வருவாய் நமக்குள்ளார வரக்கூடாது. இன்னும் சில டிபார்ட்மெண்ட்ஸ்ல சிலர்லாம் சில பிஸ்னஸ்லாம் பண்ணுவாங்க. சிலருடைய பிஸ்னஸ்ல வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பார்ட்னர்ஷிப் போடுவாங்க. அருமையானவர்களே, அவிசுவாசியோடு கூட தொழில பார்ட்னர்ஷிப் போடாதீங்க. தேவன் நிச்சயமா என்ன செய்ய முடியாதுன்னா பேக்கப் பண்ண முடியாது. ஏன்னா அவங்களுக்கு ஒரு தரம், அவங்களுக்கு எல்லாம் உல்டா, அநியாயம், அக்கிரமம், பித்தலாட்டம், ஃபோர்ஜரி எல்லாம் செஞ்சுதான் செய்வாங்க. அறியாமையின் காலத்தில் நீங்க நடப்பிச்சிருந்தீங்கன்னா அதுல இருந்து நீங்க என்ன செஞ்சிடணும் அப்படின்னா, ஆண்டவரே என்னுடைய பிசினஸ் பார்ட்னர்ஷிப் நான் தெரியாதபடிக்கு நான் போட்டேன், என்னுடைய நான் ஒரு சகோதரனை அறிவேன், அவர் தன்னுடைய அவருடைய யாருடைய ஆலோசனை இல்லாதபடிக்கு, மூப்பருடைய எந்த விதமான ஆலோசனை இல்லாதபடிக்கு ஒரு அவிசுவாசியோட சேர்ந்து ஒரு பிசினஸ் பார்ட்னர்ஷிப் போட்டு ரெண்டு பேரும் சம் இவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்னு போட்டு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எதுவுமே தெரியல, ஃப்ரம் ABCD PQR எல்லாத்தையும் விட்டாச்சு. கடைசியில XYZ மட்டும் வர்றாரு. என்ன XYZ அப்படின்னா, பிரதர் ஃபைனலா அன்னைக்கு வந்து நான் கடை ஓபன் பண்றேன், நீங்க வந்து என்ன செய்யணும், வந்து ப்ரேயர் பண்ணணும்னாரு. That is XYZ. ஏழுல இருந்து 23 எழுத்து தன்னுடைய யோசனை, தன்னுடைய புத்திசாலித்தனம், தன்னுடைய யோசனை, அவிசுவாசியோட கூட்ட பார்ட்னர்ஷிப், பிசினஸ் என்ன, அது என்ன, எல்லாம் கம்ப்ளீட்டா எல்லாம் செஞ்சு இது போட்டுக்கிட்டு எல்லாம் முடிச்சுட்டு கடைசியில இப்ப என்ன செய்யணும் அப்படின்னா, இன் the name of Jesus நான் தொட்டுக்கணும்.
நாம்கா வாஸ்கா போய் யாருடைய நாமத்தை தொட்டுக்கணும் அப்படின்னா ஜீசஸ்னுடைய நாமத்தை தொட்டுக்கணும். அதுக்கு எல்டர்ஸ் வரணும், பிரதர்ஸ் போகணும், ஜெபம் பண்ணணும், பிளஸ் பண்ணிட்டு வந்துடணும். ஓ காட், நான் ஸ்ட்ரைட்டா சொன்னேன். எனக்கு வந்து தகவல் சொன்னார், இது மாதிரி பிரதர் these are date, நீங்க வந்து இப்படி வர முடியுமான்னாரு. என்ன அப்படின்னா, இதை மாதிரி யாரு அப்படின்னா, இதை மாதிரி பிஸ்னஸ் அப்படின்னா. ஓ பரவாயில்லையா, எப்படி சிங் அப்படியே பேச்சு கொடுக்கதான் தெரியுது. இல்லை நான் பார்ட்னர்ஷிப் போட்டிருக்கேன். பைபிள் எப்படி வசனம் தெரியுதான்னா, அதெல்லாம் பார்க்கல பிரதர், ரொம்ப கூலா, அதெல்லாம் பார்க்கல பிரதர். பார்க்கலையா? அப்பா நீ விசுவாசி தானே, தேவனுடைய பிள்ளையா ரட்சிக்கப்பட்ட நீ எப்படி அவிசுவாசியோட நீ பிசினஸ்ல பார்ட்னர்ஷிப் போட்டிருக்க? இல்ல பிரதர், ரொம்ப நல்ல உலகத்துல நிறைய பேர் நல்லவங்க நிறைய பேர் இருக்காங்க. There are many good people there. What about word of God? Word of God says இப்படிங்கிறப்ப இது எப்படி ஆசீர்வாதம் பெறும்? பேஸே இல்லையே, அஸ்திவாரமே இல்லையே. So no foundation at all. தேவனுடைய உறுதியான அஸ்திவாரமே இந்த இடத்துல இல்லையே. இது எப்படி, இது மேல இந்த பிசினஸ் எப்படி ஆசீர்வதிங்க, நான் எப்படி நான் ஜெபம் பண்றது? So extremely sorry. இப்படி தேவனுடைய வார்த்தைக்கு மிஞ்சி தேவனுடைய வார்த்தையின் மேல் கட்டப்படாதபடிக்கு இந்த பிசினஸ் ஆசீர்வாதம் பெறுமா இல்லையாங்கிறது எனக்கு சந்தேகம் தான். உன் மேல கர்த்தர் இரக்கமாயிருப்பாராங்க. நான் அந்த இடத்துக்கு நான் வரல, உனக்காக ஜெபம் பண்ணிக்கிறேன், கர்த்தர் உண்மை இரக்கமாயிட்டேன். 1.5 வருஷம் தான் கம்ப்ளீட் காலி. நம்ம தமிழ் பாஷையில சொல்லுவோம், துண்டகான துணிய காணன்னு சொல்லிட்டு, துண்டகான துணிய காணன்னு சொல்லிட்டு ஜீரோ. அதனுடைய லாஸை ஈடுகட்டுறதுக்கு அவங்களுடைய வீட்டினுடைய ஒரு லேண்டை வித்து, ஒரு லேண்டை வித்து அந்த மீட்கும் பொருளாய் அந்த சவரனை வெளியில கொண்டு வந்தோம். மீட்கும் பொருளாக, மீட்கும் பொருளாக. சரியா போச்சா? பிரியமானவர்களே, அவிசுவாசிகளோடு கூட இப்படிப்பட்ட வருவாய் நமக்கு கூடாது. எதெல்லாம் நான் சொல்றேன், அதாவது சஞ்சலத்தையும் வருத்தத்தையும் அதிகமாய் கொடுக்கக்கூடிய 2 கைப்பிடி ஃபுல்லா இருக்கணுங்கிற வருவாய் நமக்கு வேண்டாம். ஒண்ணு, அநியாயமாய் வரக்கூடியதான வருவாய் நம்மளுடைய நித்தம் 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 நம்மளுடைய மனசாட்சியை கெடுத்துக் கொள்ளுகிறதான வருவாய் வேண்டாம். ஆண்டவர்கிட்ட ஆலோசனை கேளுங்க. 3, அவிசுவாசிகளிடத்தில் காரியங்கள் எல்லாம் செஞ்சு உடன்பட்டு அதுல பார்ட்னர்ஷிப் போட்டு வருகிற வருவாய் நமக்கு வேண்டாம். இதெல்லாம் நம்ம வந்து நம்மளுடைய நம்ம கரெக்ட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி காரியங்கள்லாம் ஆண்டவரே என் மனசாட்சி எங்கே கூற, ஏன்னா நாளைக்கு ஃபியூச்சர்ல நம்மளை வந்து அது ஒரு வழியில வந்து வேற வழியில நம்மள 7 வழியில வெளியில போயிடாது. நமக்கு ஒரு ஒரு சஞ்சலத்தை தான் கொண்டு வந்து வச்சிருந்தோம். தேவனால் அது ஆசீர்வாதம் பெறாது. சோ பிரியமானவர்களே, நாம் இந்த விஷயங்கள் எல்லாம் நாம் ஜாக்கிரதை உள்ள இருப்போம். அதே விஷயத்துல இந்த பண ரிலேட்டட் மேட்டர்ல இன்னொரு காரியத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். நீதிமொழிகளின் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம். நீதிமொழிகளின் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம். கடனுக்காக பிணைப்படுகிறவர்களில் ஒருவனாகாதே. வேதம் எவ்வளவு தெளிவா சொல்லுது பாருங்க. ஷூரிட்டியா யாராவது ஒரு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ஸ்க்கோ இல்ல தெரிந்தவர்கள் அல்லது பிலீவர்ஸ் அப்படி இப்படிங்கிறதுனால தெரிஞ்சவங்க, இவங்க வந்து உறவின் முறை, இவங்க ரிலேட்டிவ்ஸ், இவங்க ஃப்ரெண்ட் சர்க்கிள்ஸ் அப்படிங்கிறதுக்காக நாம் என்ன செய்ய வேண்டாம் அப்படின்னா, Proverbs chapter 22 verse 26, கடனுக்காக பிணைப்படுகிறவர்களில் ஒருவனாகாதே. சிக்காதீங்க, அதுல நாம் சிக்கிக்கொள்ளக்கூடாது. இவர்களெல்லாம் வேத வார்த்தையில வந்து கவனிக்காம நடந்தாங்க அப்படின்னா, அறியாமையின் காலத்தில் பிழைத்திருந்தால் தேவன் காணாத போல இருப்பார். அறியாமையின் காலத்தில், ஓகே, அறியாமையின் காலத்தில் காரியங்கள் நடப்பித்திருந்தால் தேவன் காணாது போல இருப்பார். ஓகே, இப்ப நாம் நம்மளுடைய வாழ்க்கையில நிறைய பேர் இது மாதிரிலாம் நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னு கேட்டா வரலாம், கடனுக்காக ஷூரிட்டிக்காக வருகிறவர்கள் வரலாம். சோ நாம் அதுல வேதம் என்ன சொல்லுதுன்னா, நோ, அதுல நீ சிக்காத. நீதிமொழிகள் 6ஆம் அதிகாரத்துல இன்னொரு வார்த்தை இருக்கு, Proverbs chapter 6, அந்நியனுக்கு நீ கையெடுத்து கொடுப்பாயானால், நீ ப்ராமிசரி பண்ணி கொடுத்த அப்படின்னா நீ சிக்குண்டாய், நீ சீக்கிரமாய் அதுல இருந்து தப்பித்துக் கொள்ள வழி தேடு, நீ அதுல இருந்து நீ வெளியில வா. சிநேகிதனுடைய கையில் நீ அகப்பட்டு கொண்டபடியால் உன்னை தப்பித்துக் கொள்ள ஒன்று செய், உன்னை தாழ்த்தி அவனை வருந்தி கேட்டுக்கொள். சாரி, நான் தெரியாதபடிக்கு நான் ஷூரிட்டி போட்டேன், எனக்கு அதுல காட்ஸ் வேர்டு இப்படி இருக்கு, அதனால எனக்கு கூடாது அப்படிங்கிறது. ஸோ நாம் இப்படிப்பட்ட மணி டிரான்சாக்ஷன்ஸ் மற்ற காரியங்கள் போக்குவரத்து எல்லாவற்றிலுமே அந்த மாதிரி காரியங்களை நான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இதுல எல்லாம் தேவன் நம்மளுடைய ரைச்சியஸ்னஸ், தன்னுடைய ஃபெய்த்ஃபுல்னஸ், வேர்ட் ஆஃப் காட் நாம் ஹானர் பண்ணணும். நம்மளுடைய சுய புத்திக்கு நாம் என்ன செஞ்சிடக்கூடாது, இவைகளெல்லாம் நாம் நடவாதபடிக்கு நாம் சர்வ ஜாக்கிரதை உள்ளவர்களா இருப்போம் பிரியமானவர்களே. ரெண்டாவது, நாம் நம்மளுடைய பிஸ்னஸ் டிரான்சாக்ஷன்ஸ்ல கவர்மெண்ட்டுக்கு செலுத்த வேண்டியதான ரைச்சியஸ்னஸ் வேதம் சொல்லுகிறது. ரோமன்ஸ் 13, ராயனுக்குரியதை ராயனுக்கு, கவர்மெண்ட்டுக்கு உண்டானது கவர்மெண்ட்டுக்கும், தேவனுக்குரியதை தேவனுக்கும் செலுத்துவாயாக அப்படின்னு சொல்லிட்டு அட் எனி காஸ்ட் நாம் கவர்மெண்ட்டுக்கு என்னென்னலாம் நாம் செலுத்த வேண்டிய தீர்வைகள், வரிகள் என்னென்னலாம் வரி பணம் செலுத்தணும், போக்கணும், வரணுங்கிறதெல்லாம் that is a part of righteousness. தேவன் நிச்சயமா என்ன செய்வார்? இன்னைக்கு நிறைய பேர் என்ன செஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னா, ஏமாற்றுக்காரர்கள் மத்தியில பிரியமானவர்களே, தேவனுக்கு நீதிமான்கள் பஞ்சம். தேவன் நம்மளை அதில் நீதியில் அவர் பிரியப்படுகிற தேவன். நம்மளுடைய ஒரு வார்த்தை நான் ஜீசஸ்னுடைய வாழ்க்கையில நான் காண்பிக்க விரும்புகிறேன். பாருங்களேன், அந்த எந்த அளவுக்கு இயேசு நீதியை விரும்பினவரா இருந்தார் பாருங்க. அவர் ஆக்சுவலா மேத்யூ சாப்டர் 17ல அவர் வரி செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை. பாருங்க, 26ஆம் வசனம், மேத்யூ சாப்டர் 17, இயேசு அவனை நோக்கி, அப்படியானால் பிள்ளைகள் அதை செலுத்த வேண்டியதில்லையே, தெரியாதனமா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டியே, ஆலோசனை இல்லாத என்கிட்ட ஆலோசனை கேட்காம நீ பாட்டுக்கு நீ ஒரு ஆலோசனை சொல்லிட்டு வந்துட்டியே, செலுத்த வேண்டியதில்லை. ஓகே, ஆனாலும் சரி, 27ஆம் வசனம், ஆனாலும் நாம் அவர்களுக்கு இடரலா இராதபடிக்கு நீ கடலுக்கு போய் தூண்டில் போட்டு முதலாவது அகப்படுகிற மீனை பிடித்து அதன் வாயை திறந்து பார், ஒரு வெள்ளி பணத்தை காண்பாய், அதை எடுத்து எனக்காகவும் உனக்காகவும் அவரிடத்தில் கொடு என்றார். Praise the Lord. என்ன நல்ல வார்த்தை பாருங்க, எனக்காகவும் உனக்காகவும், எனக்கு உனக்கும் எனக்கு சேர்த்து கொடு, அவரிடத்தில் கொடு என்றார். சரி, இயேசுவை குறித்து நாம் இப்படி வாசிக்கிறோம், அவர் நீதியை விரும்பி அக்கிரமத்தை பகைத்தார். அவர் இயேசு நீதியை விரும்பினார் அப்படின்னா, இந்த பாருங்க, இந்த இடத்துல மேத்யூ சாப்டர் 17ல அவர் நீதியை விரும்பின கர்த்தருங்கிறதுக்கு இங்க ஒரு கிளாசிக்கான ஒரு எக்ஸாம்பிள். செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அந்த டிராக்மா டாக்ஸ்ங்கிறது யார்கிட்ட வசூலிக்கணும் யார்கிட்ட வசூலிக்க கூடாதுங்கிறதுக்கு இருக்கு. அந்த வரியை வந்து வெளியில உள்ளவர்கிட்ட பிரஜாதியார் இடத்துல அந்நியர்கிட்ட வாங்க வேண்டியது இவங்கள்ட்ட வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அது உருண்டு பிறண்டு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, வரி செலுத்தணும்ட்டாங்க, இவர் வரி செலுத்துறேன்ட்டாரு. ஓகே, அதுல ஒண்ணு மாத்திரம் வெரி கிளியர் அப்படின்னா, Jesus he loves righteousness. He loves righteousness. அவர் நீதியை விரும்புற கர்த்தர் சந்தோஷமா செய்யறாரு பாருங்க. ஒரு துக்கத்தோட இல்லாதபடிக்கு, ஆனா கையில பணம் இல்ல, கையில பணம் இல்லாத நேரம், கையில பணம் இல்லாத நேரத்துல இப்படி ஒரு டாக்ஸ் கட்டுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நம்ம வரும்பொழுது நம்ம என்ன செய்வோம்?
பிரியமானவர்களே, உங்களுக்கு ஒரு அசாதாரணமான ஒரு சூழ்நிலையில் தேவன் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை நிகழ்த்த முடியும். யாருக்கு? அதுக்கு முன்னால இந்த வரி பணம் தான் இல்ல, இந்த வரி பணத்தை தான் சொல்ல வர்றதுக்காக இல்ல. ஜீசஸ்னுடைய லைஃப்ல இதுக்கு முன்னால ஜீசஸ்னுடைய லைஃப்ல 1 2 3 4 5 இதெல்லாம் மீன் வாயிலிருந்து எப்ப நாம் நீங்களும் நானும் மீன் வாயில் இயேசு சந்தித்தது போல ஒரு அற்புதத்தை நம்மளுடைய பினான்சியல் கிரைசிஸ்ல, பண நெருக்கத்தில் இயேசு சந்தித்தது போல ஒரு சோதனையில் அவர் ஒரு அற்புதத்தை எதிர்பார்த்தது போல நாம் எப்ப எதிர்பார்த்திருக்க முடியும்? அதுக்கு முன்னால அவருடைய பினான்சியலுடைய ஃபெய்த்ஃபுல்னஸ் நான் சொல்றேன். நம்பர் 1, ஜான் 13. இதெல்லாம் வந்து மீன் வாங்கிறதெல்லாம் அஞ்சாவது ஸ்டெப், ஆறாவது ஸ்டெப்பா இருக்கலாம். ஜான் சாப்டர் 13. இதெல்லாம் இந்த படிநிலையெல்லாம் நம்ம வந்தாதான் தேவனிடத்திலிருந்து ஒரு காரியத்தை நாம் எதிர்பார்க்க முடியும். யோவான் எழுதின சுவிசேஷம் 13ஆம் அதிகாரம். இதுல நாம் ரெண்டு விஷயத்தை பார்க்கிறோம். 29ஆம் வசனம், யூதாஸ் பணப்பையை வைத்துக் கொண்டிருந்தபடினால் அவன் போய் தேவையானதை கொள்ளும்படி. Number 1, even you can note it down. Number 1, நான் என்னுடைய வாழ்க்கையிலும் உங்களுடைய வாழ்க்கையிலும் what is financial faithfulness? தேவையானதை கொள்ளும்படி. உங்களுடைய விருப்பத்தை எல்லாம் கொள்றது கிடையாது. உங்களுடைய விருப்பத்தை எல்லாம், உங்களுடைய வாண்ட்ஸ் அண்ட் டிசையர்ஸ் எல்லாம் கண்ணுல பாக்குறது, கண்ணுல இச்சிக்கிறது, விரும்புறது, பாக்குறது, no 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 no. Number 1, Jesus இருந்து படிச்சணும், தேவையானதை கொள்ளும்படி. தேவன் நமக்கு தந்தருள் இருக்கிற பணத்துல ஆண்டவரே தேவையானதை மட்டும் நான் வாங்குவேன், என்னுடைய விருப்பத்தை எல்லாம் நான் தேவையாக்கிக்க மாட்டேன். என்னுடைய விருப்பத்தை, என்னுடைய வசதியை, என்னுடைய விருப்பத்தை, என்னுடைய சொகுசை அத்தனையும் நான் தேவையாக்கி கொள்ள மாட்டேன் அப்படின்னு ஒரு ஆண்டவர்கிட்ட கேளுங்க. இது ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையினுடைய ஸ்டைல வித்தியாசப்படும். மீண்டும் சொல்றேன், என்னுடைய விருப்பத்தை, என்னுடைய வசதியை, என்னுடைய சொகுசை எல்லாம் நான் என்னவாக்கி கூடாதுன்னா என் தேவைன்னு ஆக்கி கூடாது. ஆவியானவர் தான் அதுக்கு நம்ம அட்டஸ்ட் பண்ண கொடுக்கணும். அப்படி யார் யாரெல்லாம் இயேசுவை போலவே தேவையானதை கொள்ளுகிறவர்கள். நம்பர் 2, அதுலயே வசனம் இருக்கு பாருங்க, தரித்திரருக்கு ஏதாகிலும் கொடுக்கும்படி.
எளிமையானவர்களை, தரித்திரர்களை நினைத்துக் கொள்றது. இப்ப ஜீசஸ் வந்து எப்படி நினைக்கலாம், நாங்களே, நானும் என்னோட இருக்கிற 12 பேர் ஏற்கனவே வேலையை விட்டுட்டு ஃபுல் டைம்ல உட்காந்துட்டு இருக்கோம். நாங்களே அடுத்தவங்க கொடுத்து சப்போர்ட் பண்ண இருக்கையில நாங்க பார்த்து இன்னொருத்தவங்களுக்கு சப்போர்ட் பண்றதா அப்படி இல்லை பாருங்க. நானே ஏழை, நானே அடுத்தவனால சப்போர்ட் பண்ணப்படணும், நான் பார்த்து இன்னொருத்தனை சப்போர்ட் பண்றதா? ஜீசஸ் பாருங்க, ஆண்டவரே நான் தரித்திரருக்கு நான் கொடுக்கட்டும்.